ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற சத்தியம் டிவி நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்த தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் எழுப்புதலுக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறார். பென்சிகோலா என்ற இடத்திலே நடந்த எழுப்புதலை குறித்து அடிக்கடி கேட்டிருக்கிறோம். ஆண்டவர் வில்லியம் சீமோர் என்ற தேவனுடைய மனுஷனை கொண்டு வந்த மகா பெரிய எழுப்புதல் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அப்படிப்பட்ட எழுப்புதலை எதிர்பார்க்கிறோம். வேல்ஸ் தேசத்திலே இவான் ராபர்ட்ஸ் என்பவரை பற்றி படித்திருக்கிறோம். ஆண்டவர் இப்படிப்பட்ட எழுப்புதல்களை பல தேசங்களில் கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட எழுப்புதலை நம்முடைய தேசத்துக்கு தருவார். விசுவாசத்தோடு நாம் காத்திருப்போம். இந்த எழுப்புதல் நமக்கு வர வேண்டுமானால் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு சில வார்த்தைகளை சொல்லுகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஆறாம் வருஷத்து ஆறாம் மாதம் ஐந்தாம் தேதியில் என் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போது யூதாவின் மூப்பர்கள் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற போதும் கர்த்தராகிய ஆண்டவருடைய கரம் அங்கே என்மேல் அமர்ந்தது. அப்பொழுது இதோ அக்கினி சாயலாய் தோன்றுகிற ஒருவரை கண்டேன். அவருடைய இடுப்புக்கு கீழெல்லாம் அக்கினியும் அவருடைய இடுப்புக்கு மேலெல்லாம் சொகுசாவைப் போல பிரகாசிக்கிற சாயலுமாய் இருந்தது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி வீட்டிலே உட்கார்ந்திருந்த போது மூப்பர்களெல்லாம் அவருக்கு முன்பாக இருந்தபோது தேவனுடைய மகிமையை கண்டார். தேவனுடைய மகிமையை மோசே கண்டார். அந்த மகிமை அவருக்கு தேவனுடைய வழிகளையும் தேவனையும் அறிகிற அறிவை கொடுத்தது. இந்த நாட்களிலேயும் இந்த வருஷத்தின் முடிவில் வந்திருக்கிறவர்கள், புதிய வருஷத்துக்குள் பிரவேசிக்கப் போகிற நீங்கள், தேவனுடைய மகிமை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்தணும், உங்கள் ஊழியத்தை நடத்தணும். தேவனுடைய மகிமையை கண்டான் மோசே. முட்செடியில் அக்கினி பற்றி எரிந்தது. முட்செடி அழியாமல் பாதுகாக்கப்பட்டது. தேவன் அங்கிருந்து பரிசுத்தமான தெய்வம் பரிசுத்தத்தை குறித்தும் அவனுடைய அழைப்பை குறித்தும் மாமனாரின் ஆடுகளை மேய்த்து தேவ பர்வதம் வந்தபோது அந்த தேவனுடைய மகிமையை அவன் கண்டான். எத்தனையோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவர் அவன் மூலமாய் செய்த போதும், ஆண்டவரே உம்முடைய மகிமையை நான் பார்க்கணும் என்று கேட்டபோது ஆண்டவர் அவனுக்கு மகிமையை மறுபடியும் காண்பித்தார். தேவனை கண்டு ஒருவனும் உயிரோடு கூட இருக்க முடியாது என்ற அளவுக்கு இருந்தபோது தம்முடைய கரத்தின் நிழலில் அவனை வைத்து மறைத்து அவருடைய முகத்தை பார்க்க முடியாமல் அவருடைய முதுகை பார்க்கத்தக்கதாகவும் கன்மலையின் வெடிப்புக்குள்ளே அவனை மறைத்து கொண்டதையும் நாம் பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ ஜனமே, இந்த மகிமை, இந்த பிரசன்னம், இந்த எழுப்புதலை கொண்டு வருகிற அந்த அனுபவம் நமக்கு தேவை. அதற்காகத்தான் நாம் ஜெபம் பண்ணணும், வாஞ்சிக்கணும், ஆண்டவரை தேடணும். கடைசி காலம் ஆயிற்று. மனிதருடைய அன்பு தணிந்து போகிறது. கொடுமையான காலத்துக்குள் இருக்கிறோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள். மனுஷர்கள் தற்பிரியராயிருப்பார்கள், பணப்பிரியராயிருப்பார்கள், சுகபோக பிரியர்களாயிருப்பார்கள். தேவனை பற்றிய பிரியம் இல்லை. நீங்கள் இஸ்ரவேல் ஜனம் எகிப்திலிருந்து வந்தபோது மேகத்துக்கு கீழாக அவர்கள் அபிஷேகம் பெற்றார்கள். சமுத்திரத்தின் வழியாக நடந்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஞான போஜனத்தை புசித்தார்கள். நல்ல அனுபவங்களை எல்லாம் பெற்றார்கள். ஆனால் அவர்கள் அநேகரிடத்திலே ஆண்டவர் பிரியமாய் இருந்தது இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், அவர்கள் புசித்து குடித்து விளையாட எழுந்திருந்து வேசித்தனம் பண்ணினார்கள். தேவனை பரீட்சை பார்த்தார்கள். இச்சையிலே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். மாத்திரமல்ல, பல விதத்தில் அவர் தேவனை துக்கப்படுத்தினார்கள். அவர்கள் பலவித தவறான ஆராதனைகளுக்குள்ளே போனார்கள். ஆண்டவர்கள் மேல் பிரியமாய் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ ஆண்டவர் அழைக்கிறார். ஆண்டவர் தம்முடைய மகிமையை காண்பிக்க விரும்புகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, அந்த சிறையிருப்பின் ஐந்தாம் வருஷத்திலே ஐந்தாம் தேதியில் கல்தேய தேசத்திலுள்ள கேபார் நதி அண்டையிலே பூசி என்னும் ஆசாரியனுடைய குமாரனாகிய எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது. அவன் தேவ தரிசனத்தை கண்டான், தேவ கரத்தை அவன் கண்டான்.
ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கும்போது, மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருந்தது. அதை நான் கண்டபோது முகங்குப்புற விழுந்தேன். பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன். தீர்க்கதரிசி அவன் பாபிலோன் தேசத்தில் இருக்கிறான், கல்தேயர் தேசத்தில் அவன் உட்கார்ந்திருக்கிறான். உட்கார்ந்திருந்த அவனை ஆவியானவர் ஆவியில் அவனை கொண்டு எருசலேமுக்கு கொண்டு வருகிறார். அவன் அந்த இடத்துல இருக்கும்போதே ஆவி அவனை எருசலேமிலே வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே கொண்டு வந்து இப்படிப்பட்ட தரிசனத்தை காண்பிக்கிறதை பார்க்கிறோம். மகிமையின் தரிசனத்தை கண்டான். வானவில் எப்படி இருக்கிறதோ அப்படி மகிமை கண்டான். வித்தியாசமான நிறங்கள், வித்தியாசமான அனுபவம் அது. இந்த தெய்வம் எங்கேயோ இருக்கிறார், எப்படியோ இருக்கிறார், நான் ரட்சிக்கப்பட்டேன், ஆனால் அவரை பார்க்கலை என்று சொல்லி இருக்கக்கூடாது. விசுவாசத்தினால இந்த ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதை பார்க்கணும், அந்த மகிமையை பார்க்கணும். இந்த மகிமையை கண்டு ஆண்டவர் அவனை ஒரு நல்ல அனுபவத்துக்குள்ளே கொண்டு போய் அவர் சிலவற்றை காண்பிக்கிறார். அவனுக்கு எருசலேமிலே எதை காண்பிக்கிறார்? ஆலயத்துக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை காண்பிக்கிறார். ஆலயத்தில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை காண்பிக்கிறார். இன்றைக்கு சபைகளில் எழுப்புதல் வரணும். சபைகள் வழக்கமாய் கூடி வருகிறார்கள். சபையிலே உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவர் ஆவியிலே அவனை கொண்டு போய் காண்பித்த போது ஒரு வித்தியாசமான எரிச்சல் உண்டாக்குற ஒரு காரியம் அங்கே இருக்கிறத பார்க்கிறோம். இப்படித்தான் ஆண்டவருக்கு எரிச்சல் உண்டாக்குகிற காரியங்கள் சபைகளிலே இருக்கிறதை பார்க்கிறோம். தேவனுக்கு எரிச்சலை மூட்டக்கூடாது, தேவனை கோபப்படுத்தக்கூடாது. இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் தேவனுக்கு மகிமையானவைகளாக இல்லை. தேவனுடைய மகிமை, தேவனுடைய அவருடைய உன்னதமான அவருடைய பராக்கிரமம், அவருடைய வல்லமை, அவருக்கு இருக்கிற எல்லாவித மகிமையான அனுபவங்களை பார்க்கிறதை விட்டுவிட்டு அந்த தெய்வத்தை இந்த உலகத்தில் உள்ள அநேக காரியங்களுக்கு ஒப்பனையாக மாற்றி விடுகிறதுனால ஆண்டவருக்கு எரிச்சல் உண்டாக்குகிறது. பயங்கரமான எரிச்சல் உண்டாக்குகிற காரியங்கள் சபைகளுக்குள்ளே இருக்கக்கூடாது.
ஒருத்தர் ஒருத்தர் எரிச்சல் மூட்டவும் கூடாது. நமக்கு தெய்வத்தினுடைய மகிமையை பார்க்கலையே என்ற வைராக்கியம் வரணும். அதுதான் இன்றைக்கு நமக்கு தேவை. ஆண்டவர் கடைசி காலத்தில் நம்மை அழைக்கிறார். நமக்கு ஒரு வைராக்கியம் வேணும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எரிச்சல்லாம் தணிஞ்சிடணும். சூரியன் அஸ்தமிக்கும் முன்னே உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. ஒருவருக்கொருவர் எரிச்சல், குடும்பங்களில் எரிச்சல், பலவிதமான காரியங்கள் இருக்கிறது. தேவனுக்கு நீ எரிச்சலை மூட்டக்கூடாது, நீயும் எரிச்சல் உடையவனாக வாழக்கூடாது. ஆனால் நமக்கு சில காரியங்களை இந்த தேசங்களில் பார்க்கும்போது, சபைகள் நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது ஒரு வைராக்கியம் நமக்கு தேவை. அந்த வைராக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தருவாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தை வாசிக்கும்போது பதினொன்றாம் வசனத்தை வாசிப்போம். இஸ்ரவேல் வம்சத்தாரில் மூப்பரில் எழுபது பேரும் அவள் நடுவிலே சாப்பானுடைய குமாரனாகிய யசனியாவும் அவன் தன் தன் கையிலே தன் தூபக்கலசத்தை பிடித்து கொண்டு அவைகளுக்கு முன்பாக நின்றார்கள். தூப உறக்கத்தினால் மிகுந்த புகை எழும்பிற்று என்று பார்க்கிறோம். சபைக்குள்ளே இருக்கிற மூப்பர்கள், ஆண்டவர் நியாயத்தீர்ப்பை கொடுக்கும்போது சபையின் மூப்பர்களிடத்தில் தான் ஆரம்பிப்பார். இந்த மூப்பர்கள் அந்தரங்கத்தில் ஆண்டவர் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்கிறார், நீ ஒரு சுவரில் துவாரம் போடு, அதுக்கு உள்ளே பார், அங்கே ஒரு வாசல் இருக்குது, அந்த வாசலுக்குள்ள ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி நீ பாரு. அதை பார்த்துட்டு உன் வாழ்க்கையில் நீ கவனமாக இருக்கணும். அங்கே உள்ளே பாரு, மூப்பர்கள் என்ன செய்கிறாங்க. மூப்பர்கள் வெளியே பார்க்கும்போது அவர்கள் நல்லவர்கள் போல இருக்கிறாங்க. அந்தரங்கத்தில் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது? சபையில் உள்ள ஊழியர்கள், சபையில் உள்ள மூப்பர்கள், சபையில் ஊழியம் செய்கிறவங்க அந்தரங்கத்தில் எப்படி இருக்கிறாங்க, அந்தரங்கத்தில் அவங்க எப்படி வாழுகிறார்கள், இதெல்லாம் பார்க்கும்போது எழுப்புதல் வர தாமதிப்பதன் ரகசியம் மக்கள் அந்தரங்கத்தில் ரகசியமாக செய்கிற பாவங்கள், மறைந்து செய்கிற பாவங்கள், சபைகளுக்குள்ள மறைந்து செய்கிற அநேக அநியாயங்கள் இருக்குது. ஆண்டவர் எழுப்புதலை அனுப்பணும்னா மூப்பர்கள், ஊழியர்கள் மனம் திரும்ப ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அதற்கு பின்பு வேதத்தில் நம்ம படிக்கும்போது பதினான்காம் வசனத்தை பார்ப்போம். பதினான்காம் வசனம், என்னை கர்த்தருடைய ஆலயத்துக்கு வடக்கு வாசலின் நடையிலே கொண்டு போனார். இதோ அங்கே தமுசுக்காக அழுது கொண்டிருக்கிற ஸ்திரீகள் உட்கார்ந்திருந்தார்கள். ஸ்திரீகள், சபையில் உள்ள ஸ்திரீகளை பற்றி படிக்கிறோம். இந்த ஸ்திரீகள் எதுக்காக அழுகிறாங்க? ஸ்திரீகள் சும்மாவே அழுவாங்க. இமோஷனல் பீப்புள். அவங்க சில நேரம் எதுக்கு தான் அழுகிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. அவங்க பேசுகிற வார்த்தைகளெல்லாம் இமோஷனலாக பேசுவாங்க. அவங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியம் உண்டு. இங்கே தமுசுக்காக அழுகிற பெண்களை பார்க்குறோம். தமுசு என்று சொல்லும்போது ஒரு கதை அதுக்கு பின்னால் இருக்குது. ஒரு பெண், அவள் ஒரு காட்டு கரடியினால் கொல்லப்பட்டாளாம். அவள் மரித்த பின்பு பாதாளத்துக்கு போனாள். பாதாளத்துக்கு போன பின்பு அவனுடைய புருஷன் அங்கே போய் அவளை மீட்டு உயிரோடு கொண்டு வந்து விட்டான். அவளை தெய்வமாக அந்த நாளில் மாற்றி விட்டார்கள். அவள் எதுக்காக தெய்வமானாளாம்? அவள் கற்பம் தரிக்க முடியாது இருக்கிற பெண்கள், பிள்ளை இல்லாது இருக்கிறவர்கள் அழுது அந்த தெய்வத்தை தொழுதால் அவர்களுக்கு பிள்ளை உண்டாகும் என்ற ஒரு கதை. இது ஒரு கதை. அப்படித்தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெண்கள் ஆலயத்தில் அப்படி அழுது கொண்டிருந்த அனுபவத்தை தான் இங்கே பார்க்கிறோம். தெய்வத்தை விட்டுவிட்டு உலகத்தையும் உலகத்தில் உண்டான எல்லாவற்றையும் படைக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனுடைய அதிகாரத்தை விட்டுட்டு எங்கேயோ போய் ஒரு கதையில் இருக்கிற காரியத்தை கவனிக்கிறதை நம்ம பார்க்குறோம். இப்படித்தான் சபைகளுக்குள்ள மக்கள் ஆண்டோர் மேலே முற்றிலும் நம்புகிற நம்பிக்கையை விட்டு விட்டார்கள். தெய்வத்தை முழுவதுமாக நம்பணும். அவர்தான் உனக்கு அற்புதத்தை செய்வார். தெய்வத்தையும் மற்ற மனிதர்களையும் மற்ற காரியங்களையும் நம்பி போகக்கூடாது. ஒரே ஆண்டவர், அவரை நூற்றுக்கு நூறு நம்புகிறவர்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரலாம், ஆனால் கர்த்தரை நம்புகிற நம்பிக்கை உன் வாழ்க்கையை விட்டு போகக்கூடாது. அவர் மேலே நம்பிக்கையாயிருந்தால் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. உன் நம்பிக்கைக்கு நிச்சயம் முடிவு உண்டு என்று வேதத்தில் நம்ம பார்க்குறோம். இப்படி இருக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். பதினாறாம் வசனத்தை நாம் படிக்கும்போது, என்னை கர்த்தருடைய ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் கொண்டு போனார்.
கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நடையிலே மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர் தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முகத்தை கீழ்த்திசைக்கு நேராக திருப்பினவர்களாய் கிழக்கே இருக்கும் சூரியனை நமஸ்தரு நமஸ்கரித்தார்கள். இதில் குறிப்பிட்ட புருஷர்கள் இருபத்தஞ்சு புருஷர்கள், இருபத்தைந்து புருஷர்கள், அதுக்கு முன்னால் எழுபது மூப்பர்கள், அதுக்கு முன்னால் ஸ்திரீகள். அப்போ எல்லா மக்களும் பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க. இவங்க கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும், கர்த்தரை ஆராதிக்கணும், அவர் முகத்தை தரிசிக்கணும். அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசிக்கிற ஒரு முகம். அவருடைய தலைமுடி வெண்மையானது, அவருடைய பாதம் உலைக்களத்தில் காய்ச்சின வெண்கலம் போன்றது, அவருடைய வாயிலே இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். இந்த தெய்வத்தை நம்ம விட்டுட்டு முதுகு அவருக்கு காட்டுறது என்பது நீ பின்மாற்றத்திற்குள்ள இருக்கிறார். அநேக புருஷர்கள் பின்மாற்றத்துக்குள்ள இருக்கிறாங்க. வாழ்க்கையில் முன்னேறாம ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதிகமாக ஜெபம் பண்ணணும், தனியாக போய் ஜெபம் பண்ணணும், கர்த்தர் என்ன பேசுகிறார் கவனிக்கணும், எழுதி வைக்கணும். முந்தைய விட ஆண்டவரை அதிகமாக தேடணும், அதிகமாக அவருடைய கிருபையை பெறணும். ஒவ்வொரு நாளும் அவருடைய புதிய அபிஷேகத்தை பெறணும். அப்போ தான் எழுப்புதல் வரும். என்றைக்கோ பெற்ற அபிஷேகத்தை வைத்து கொண்டு நடக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் புதிதாக நீ பெறணும். நான் போன மாதம் சாப்பிட்டுட்டேன், நேற்று சாப்பிட்டுட்டேன், இன்றைக்கி நான் சாப்பிட வேண்டியதில்லை அப்படிங்கிறதுல ஒவ்வொரு நாளும் புதுசாக சாப்பிடும்போது உனக்கு பலன் வருகிறது. அப்படிப்பட்ட பலனை ஆண்டவர் உனக்கு தருவாராக. கிருபையின் கரம் உன் மேலே புதுசாக இறங்கணும். பின்மாற்றத்துக்குள்ளே நீ இருக்கிறார். நீ வளராமலே இருந்தால் அது பின்மாற்றம்தான். நீ ஏதோ பாவத்தை செய்து நீ விழுந்து விட்டாய் என்று சொல்லுவதை விட, பாவம் செய்யாவிட்டாலும் வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாமலே அப்படியே நின்று விட்டால், ஸ்தம்பித்து போயிருப்பாயனால் அது பின்மாற்றம். ஆண்டவருக்கு உன் முதுகை காட்டாத, ஆண்டவருக்கு உன் முகத்தை காட்டு. ஆண்டவரை தேடு, அவருடைய முகத்தை தேடு, அவரை விட்டு ஓடாத.
ஆண்டவர் பக்கமாக சேரு, சேரும்போது தான் ஆண்டவர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதமான காரியத்தை ஆண்டவர் செய்வார். இப்படி ஆண்டவருடைய சமூகத்தை நாடாதபடி பின்வாங்கி போனபடியினால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இப்படிப்பட்டவர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுப்பேன்னு சொல்றார். நீ தேவனுடைய ஆலயத்தில் தேவனுடைய மகிமையை பார்க்காமல் எரிச்சலை பார்த்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய ஆலயத்தில் மூப்பர்கள் நல்லா ஆண்டவரை ஆராதிப்பதற்கு பதிலாக அந்தரங்கத்தில் பாவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. மூப்பர்கள் மாத்திரமல்ல, புருஷர்கள் ஆண்டவருக்கு முகத்தை காட்டாமல் முதுக காட்டுறாங்க. பெண்கள் எங்கேயோ போய் எதுக்கெல்லாமோ அழுது கொண்டிருக்கிறாங்க. உன் கண்ணீர் சரியான கண்ணீராக இருக்கட்டும். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை மாற்ற அவர் அழைக்கிறார். ஓ, ஆண்டவருடைய பெரிய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். கர்த்தருடைய மகா பெரிய கரம் கிருபை உங்கள் மேலே இறங்கி வரட்டும். கர்த்தர் ஒரு நியாயத்தீர்ப்பை கொண்டு வருகிறார். ஆண்டவர் சொல்றார், சங்கரிக்கிறவர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு கையில பிடித்து கொண்டு வாருங்கள். தேவனுடைய சமூகத்திலே அழுது ஜெபிக்காத மக்கள், அவர்கள் இப்படிப்பட்ட மக்கள் சங்காரம் ஆகக்கூடிய மக்களாய் மாறுகிறார்கள். தேவனுடைய மகிமை ஆலயத்தை விட்டு போயிட்டு, தேவனுடைய வல்லமை ஆலயத்தை விட்டு போயிட்டு, சபையில் உள்ள மக்கள் என்ன செய்யணும்? எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம், கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவப் போய் அதற்கு உள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். அடுத்த வசனம், பின்பு அவர் என் காதுகள் கேட்க மற்றவர்களை நோக்கி, நீங்கள் இவன் பின்னாலே நகரமெங்கும் போய் உருவப் போய் வெட்டுங்கள், உங்கள் கண் தப்ப விடாமல் இறங்காமலும் இருக்கணும். யாரெல்லாம் வெட்டப்படணும்? ஆறாம் வசனம், முதியோர், வாலிபர், கன்னிகைகள், குழந்தைகள், ஸ்திரீகள் சங்கரித்து கொண்டு போடுங்கள், ஒருவனையும் கிட்டாதிருங்கள். அடையாளம் போடப்பட்டிருக்க ஒருவனையும் பக்கத்தில் போகாதீங்க. என் பரிசுத்த ஸ்தலத்தில் அதை துவக்குங்கள் என்று என் காதுகள் கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவக்கம் பண்ணினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எவனுக்கு அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவனுடைய அதிகம் கேட்பார். மூப்பர்களிடத்தில் ஆண்டவர் நியாய தீர்ப்பை தொடங்கினார்.
அப்படியே ஒவ்வொருவரையும் வாலிபர்கள் வாலிபர்களெல்லாம் பாருங்கள், இந்த காலத்தில் ஜெபம் இல்லை, தபம் இல்லை, ஆண்டவரை தேடுறதில்லை. எப்பவும் கம்ப்யூட்டர்லேயும் ஃபோன்லேயும் அந்தரங்கத்தில் அநேக பாவங்களை செய்கிறதுலையும் ஃபேஸ்புக்லேயும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஃபோன் அடித்து யார்கிட்டையோ பேசி கொண்டிருப்பதையும் பார்க்குறோம். இன்றைக்கி ஒரு பிள்ளையை பார்த்தேன், படித்த பிள்ளை, குடும்பத்தில் ஒரே பிள்ளை, நல்லா படிக்க வச்சுருக்காங்க பெற்றோர்கள். திடீர்னு அவளை காணலை. அவன் போய் ஒரு பையனை திருமணம் பண்ணி தைரியமாக வர்றான். பெற்றோர்களுக்கு எவ்வளோ வேதனை. சர்ச்சிலிருந்து சின்ன வயசுலேருந்து சர்ச்சுக்கு வந்த பிள்ளை இந்த காலத்தில் ஒரு உணர்வும் இல்லை, ஒரு பயம் இல்லை. எவ்வளவு வேதனையான காரியங்கள் நடக்குது. எழுப்புதல் வரணும்னா வாலிபர்கள், குழந்தைகள், ஆண்டவர் சமூகத்தில் அழுது ஜெபிக்கிற மக்கள் தேவை. இல்லாவிட்டால் நியாயத்தீர்ப்பு ஆண்டவர் கொடுப்பாரேயானால் ஒருத்தரும் தப்ப முடியாது. எல்லாரையும் வெட்டுங்கள். யாரை வெட்ட வேண்டாம், யார் பக்கத்தில் போக வேண்டாம்னு சொல்கிறாருன்னா, பெருமூச்சு விட்டு அழுது ஜெபிக்கிற மக்கள் தேவை. எழுப்புதல் வேணுமா? இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு நடுராத்திரியில் எழும்பி கிடைக்கிற நேரமெல்லாம் பெருமூச்சு விட்டு அழுது ஜெபிக்கிற கிருபை வேணும். கையை உயர்த்தி இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்க்கையில், என் வாழ்க்கையில், எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெருமூச்சு விட்டு அழுது ராஜாமத்தில் எழும்பி ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்புவார். ஆனால் எழும்பி ஜெபிக்கணும். நேற்று ஒரு அம்மாவை சந்தித்தேன். சொல்கிறாங்க, இந்த கொரோனா காலத்தில் இருந்து காலையில் நாலு மணிக்கு கரெக்டாக எழும்பிடுவோம். இருபத்தஞ்சி பேர் நாங்கள் ஃபோன் மூலமாக ஒரு அஞ்சு பேரை தெரிஞ்சு எடுத்து அந்த அஞ்சு பேரை கனெக்ட் பண்ணி, அந்த அஞ்சு பேரும் இன்னொரு அஞ்சு பேரோட கனெக்ட் பண்ணி இருபத்தஞ்சி பேர் போராடி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களாம்.
ராஜாமத்தில் எழும்பி கரெக்டாக பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வாரத்தில் அவங்க ஒரு நாள் ஜாமக்காரனுடைய ஜெபத்தை அவங்க வட்டாரத்துக்காக செய்கிறாங்க. இப்படிப்பட்ட ஜெபம் இருந்தால் தான் எழுப்புதல் வரும். ஆண்டவர்கிட்ட கேட்போமா? பெருமூச்சு விட்டு கண்ணீரோட ஜெபிக்கிற ஒரு ஜெப வாழ்வை சபையின் மக்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. ஒரு எழுப்புதல் நாங்கள் பார்க்கும் வரைக்கும் விட மாட்டோம்ப்பா. நீங்கள் தான் அதை செய்யணும். கர்த்தருடைய கரம் இறங்கி வரட்டும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். எல்லாரும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அந்த பெருமூச்சு விட்டு அழுது ஜெபிக்கிற ஜெபத்தை நமக்கு தரும்படி கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? இயேசுவே, இந்த ஜெபம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். நாங்கள் எழுந்து ஜெபிக்கிற ஜெபம் எங்கள் நெற்றியில் அடையாளம் போடத்தக்கதாக எங்களை நீர் பாதுகாக்கணுமே. இல்லாவிட்டால் பட்டயம் எல்லாரையும் வெட்டி கொண்டு போகிறதே. எசேக்கியேல் தீர்க்கதரிசி மாத்திரம் தனித்து முகங்குப்புற விழுந்து அழுதானே, ஆண்டவரே பட்டயம் எல்லாரையும் சங்கரிக்கிறதே என்று அழுதானே. இந்த உலகம் நியாயம் தீர்க்கப்படுவதற்கு முன்பு பரிசுத்த ஸ்தலத்திலே நீர் இதை ஆரம்பிப்பதற்கு முன்பு அழுது ஜெபிக்கிற ஒரு ஜெபம் எல்லாருக்கும் தரும்படி ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்யும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.